ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பந்தளவரைன்னு சொல்கிற பட்டவரையை வச்சு நம்ம கொடியில் படர்ந்து பந்தல் போட்டு காய்க்கிற அவரைக்காய்ங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலையே விளைஞ்சி வந்ததுங்க. உரம் மருந்தெல்லாம் போடாமல் இயற்கையான முறையில் விளைஞ்ச காய்ங்க. இதை வச்சு நம்ம எப்படி பொரியல் பண்ணலாம் டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு இப்போ இந்த காயை வந்து நல்லா நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம பாருங்க, இது போல் காயை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுங்க புதுசாக. இப்போ எப்படி நம்ம செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேங்க. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்தணும் இல்லைங்க, எந்த எண்ணெய் நீங்கள் சமையல் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில் சேர்த்து செய்கிறப்ப நல்லா ஒரு சுவை கொடுக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க நம்ம செக்கில் ஆட்டி சமைச்சோம்னா. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் பச்சைக்கடலை பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு ரெண்டுமே பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ கடுகும் பச்சைக்கடலை பருப்பும் நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து பச்சை மிளகா வந்து நான் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதுங்க. கண்ணாடி பதத்துக்கு வந்து நம்ம இப்போ இந்த வெட்டி வச்சுக்கிற அவரைக்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே இது வந்து சாதத்தோடையும் நம்ம சாப்பிட்லாங்க. ரச சாதம், சாம்பார் சாதம், இல்லை சைட் டிஷ்ஷாகவும் வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. எல்லாத்துக்குமே தயிர் சாதத்துக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க அது. இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் எப்போவுமே இது போல் தான் அவரைக்காய் பொரியல் வந்து செய்வீங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லா பகுதியிலையும் நம்ம தாளித்த எண்ணெய் வெங்காயமெல்லாம் படும்படி கலந்து விட்டுலாங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம அவரைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப குழந்தைகளுக்கு, வளர் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கறது வளரிளம் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. மூளை வளர்ச்சி நல்லா கொடுக்குங்க. அயன் கண்டென்ட் வந்து இதில் நிறைய அதிகமாக இருக்குங்க. நம்ம ஸ்நாக்ஸாக கூட இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இது மாதிரி கொஞ்சம் காரம் எல்லாம் கம்மியாக சேர்த்து செஞ்சு கொடுக்கலாங்க குழந்தைகளுக்கு. நல்ல ஒரு ஞாபக சக்தியை வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அவரைக்காய் வெண்டைக்காயெல்லாம். இப்போல்லாம் குழந்தைங்க சாதத்தோடையே காய் வச்சு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. தனியாக சாப்பிட்றது ரொம்ப கஷ்டங்க. அதனால் இது போல் நீங்கள் பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு எல்லாம் வச்சு கொடுத்து அனுப்பலாங்க.
இப்போ நம்ம இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு நூறு நூற்றம்பது மில்லி அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை வந்து மூடி வச்சிடலாங்க. இந்த தண்ணியே போதுமானதாக இருக்குங்க நம்மளுக்கு காய் வெந்து வர்றதுக்கு. ஒரு மூணு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. இடையில ஒரு தடவை வந்து கலந்து விட்டுக்கலாங்க நம்ம. பாருங்கள், இடையில ஒரு தடவை இது மாதிரி நம்ம கலந்துட்டு மேல் இருக்கிற காய் கீழேயும் கீழே இருக்கிற காய் மேலேயும் வர்ற மாதிரி திருப்பி மூடி வச்சுக்கலாங்க நம்ம. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. காய் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா குழைவாக காய் வந்து வெந்து வந்துருச்சுங்க. நம்மளுக்கு தண்ணியும் கரெக்டான பாருங்கள், கரெக்டாக நம்மளுக்கு தண்ணியும் சரியாக போச்சுங்க. அதிகமாக தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா காய் வந்து டேஸ்ட் எல்லாம் போயிருங்க. தண்ணியை வடிச்சு எடுத்தாலும் நம்மளுக்கு அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் போயிருங்க. இப்போ இது கூட வந்து நம்ம தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் வச்சோம்னா நம்மளுக்கு ட்ரை ஆயிருங்க. அந்த தேங்காய் இழுத்தது போக தண்ணி மீதி நல்லா ட்ரையாக வந்துருங்க நம்மளுக்கு. இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பார்க்கவே அவரைக்காய் பொரியல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்குங்க. நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இது தயிர் சாதம், ஃப்ரைட் வெரைட்டி மீல்ஸ் எல்லாம் நம்ம லெமன் சாதம், தக்காளி சாதம் இதோட எல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாம்பார் சாதம், பருப்பு சாதம் எல்லாத்தோடுமே வச்சு சாப்பிட்லாங்க. வெறும் ரசம் வச்சு இந்த பொரியல் மட்டும் வச்சா கூட போதுங்க. நம்ம நல்லா திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நல்லா உதிரி உதிரியாக அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
நாம் இறக்கிட்டு மல்லியில தூவி பரிமாறிக்கலாங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து அவரைக்காய் பொரியல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.